Hola! Your dream vacation to Dubai starts from rupees twenty-nine thousand nine hundred ninety-nine only with G T Holidays, South India's number one travel brand.
Erode கிழக்கு தேர்தலில் உங்களுக்கு தெரிஞ்சது, எல்லாருக்கும் தெரியும், பட்டி போன்ற ஒரு புது மாடலை உருவாக்கினாங்க. இந்த முறை விக்கிரவாண்டியில் என்ன செய்ய போகிறாங்கன்னு தெரியல. ஆனால் நாம் அறிந்த வரையில், ஊடகத்தின் வாயிலாக தெரிந்த வரையில் துட்டு விளையாடும் கண்டிப்பாக. முன்பு கொடுத்த அந்த வாக்காளருக்கான வெகுதுமை வெகுமதி இருக்கு இல்லையா, அந்த அன்பளிப்பு தொகை அதிகரிக்கும். நிச்சயமாக திமுகவை எதிர்த்து போடப்போகிற ஓட்டுகள் எல்லாமே முன்பை விட அதிகமாகத்தான் இருக்கும். வெகுமதி வேண்டாம், இந்த பரிசுகள் வேண்டாம், நீங்கள் என்னை ப பட்டியல் அடைத்தாலும் என்ன செய்தாலும் நாங்கள் வந்து எங்கள் கோபத்தை காட்டுவோம் என்று காட்டினால் நிலைமைகள் மாறும். அப்படி ஒரு சூழல் வந்தால் என்னுடைய கணிப்பு பாமகவுக்கு சாதகமாக அமையும்.
ஆனா இப்ப வந்து பிரதான எதிர்கட்சியா இருக்கக்கூடிய அதிமுக இந்த தேர்தலை புறக்கணித்தது அவங்களுக்கு ஒரு அது வந்து ஒரு பின்னடைவா?
இல்லை, அவங்க காரணங்கள்லாம் சொல்லிட்டாங்க, நமக்கு அதில் புறக்கணிச்சிருக்க கூடாதுன்னு தான் நினைக்கிறேன். ஆனால் ஒரு வகையில் புறக்கணிக்கிறது கூட ஒரு சரியோன்னு பின்னாடி யோசிக்கும் போது தோணுச்சு. என்னென்னா,
பாமகவுக்கு ஏற்கனவே விக்கிரவாண்டியில ஒரு இருபது சதவீதம் சராசரி அவங்க வாக்கு வங்கி இருக்கு, அவங்களுடைய அந்த சமூக பலமும் இருக்கு. அப்படிங்கிற போது இந்த எலெக்ஷன்ல அவங்களுடைய வாக்குகள் கூடும் அது அப்படின்னு நம்ம வந்து நம்ம எடுத்துக்கலாமா?
வன்னியர் சமுதாயம் ஒரு தொகுதியில் பாட்டாளி மக்கள் கட்சி வேட்பாளர் போட்டியிட்டால் அந்த வன்னியர் சமுதாயத்தினருடைய முழு வாக்குகளுமே அப்படியே சாலிடாக பாமக வேட்பாளருக்கு போகும். ஆனால் பாமக வேட்பாளர் இல்லாமல் பாஜகவுக்கு போட்டியிட்டாலோ அல்லது வேறு கட்சி போட்டியிட்டாலோ வன்னியருடைய ஹண்ட்ரட் பர்சன்ட் ஆதரவு கிடைக்குமா தெரியல. அது வந்து ஸ்பிளிட் ஆகும், பிரிஞ்சு போகும். இந்த இடைத்தேர்தலில் நாம் தமிழருக்கு கணிசமான வாக்கு சதவீதம் அதிகரிக்கும். மெல்ல மெல்ல அவங்க இம்ப்ரூவ் பண்ணிகிட்டே வர்றாங்க. ஆனால் வெற்றி பெற்றால் அவங்களால என்ன பண்ண முடியும்ன்றது இல்லை. அவங்களுடைய ஒரு பத்து தொகுதிகளில் இடைத்தேர்தல் நடந்து அல்லது பொது தேர்தல் நடந்து அதில் பத்து தொகுதிக்கு வெற்றி பெற்றாங்களோ அது வேறு விஷயம். அப்படியே ஒரு வேளை வெற்றி பெற்றால்,
Aadhan Tamil நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இந்த சிறப்பு நேர்காணலில் நம்முடன் இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் பாக்கி அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் வினோத்.
விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் அது சம்பந்தமா வந்து வேட்புமனு தாக்கல் நிறைவாகி பிரச்சாரம் வந்து ஒரு பக்கம் வந்து தீவிரமா போயிட்டு இருக்கு அப்படிங்கிறத பாக்குறோம். பை எலெக்ஷன்னாலே வந்து அது வந்து ஆளுங்கட்சிக்கு வந்து சார்பாக இருக்கும் அப்படிங்கிற அந்த ஒரு ரெக்கார்டு அப்படிங்கிறது ஒரு கடந்த கால ஒரு வரலாறு நம்ம கிட்ட இருக்கு. இருந்தாலும் கூட அன்யூஷுவலா நிறைய விஷயங்கள் விக்கிரவாண்டி இடைத்தேர்தலை ஒட்டி நடந்திருக்கிறது. அதனால ரிசல்ட்ல எதுன்னு பாதிப்பு வருமாங்கிற விவாதமும் எழுந்திருக்கு.
நிச்சயமாக இதுக்கு ஆளுங்கட்சிக்கு எதிரான நெருக்கடியாக மாறும். மொத்தம் முப்பத்தி ஏழு பேர் வேட்ப வேட்பாளர்கள் களத்தில் இருக்காங்க. திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த அன்னியூர் சிவா, பாட்டாளி மக்கள் கட்சியை சேர்ந்த அன்புமணி, சி அன்புமணி, நாம் தமிழர் க க கட்சியைச் சேர்ந்த டாக்டர் அபிநயா, மூணு பேர் தான் ப்ராமினன்ட் கட்சியை சேர்ந்த வேட்பாளர்கள்.
அன்புமணி.
ஆனால் அதிமுக வந்து இந்த முறை தேர்தலை புறக்கணிச்சிருக்கு. முப்பத்தி ஏழு பேர் மொத்த வேட்பாளர்கள் இருப்பதாக நம்ம அறிகிறோம். அநேகமாக லிஸ்ட்டு ஃபைனல் லிஸ்ட்டு நாளைக்கு வந்துடும். ஏற்கனவே தமிழக திராவிட முன்னேற்ற கழக அரசு மீது அதிருப்தி நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. போதைப்பொருள் பழக்கம், சட்டம் ஒழுங்கு சீர்குலைவு, எல்லா பிரச்சனைகளும் எல்லா தரப்பினரும் எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அது அதனுடைய தாக்கம். இதெல்லாம் ஆட்சியாளர்களுக்கு எதிரான நெகட்டிவ். ப்ளஸ் பாயிண்ட் இல்லாமல் இல்லை, எப்போவுமே ஆட்சியாளருக்கு சாதகமாக இருக்கும். மொத்த மிஷினரி அங்கே இறக்குவாங்க. சட்டப்பேரவை கூட அதுக்கு முன்னாடியே முடிஞ்சிடும். ஆகையினால் சட்டப்பேரவை கூட்டத்தொடர் முடிஞ்சிடுச்சுன்னா அமைச்சர்கள் அத்தனை பேர் அங்கே கேம்ப் பண்ணலாம். துட்டு விளையாடும் கண்டிப்பாக. ஈரோடு கிழக்கு தேர்தலில் உங்களுக்கு தெரிஞ்சது, எல்லாருக்கும் தெரியும், பட்டி போன்ற ஒரு புது மாடலை உருவாக்கினாங்க. இந்த துறை இந்த முறை விக்கிரவாண்டியில் என்ன செய்ய போகிறாங்கன்னு தெரியல. ஆனால் நாம் அறிந்த வரையில், ஊடகத்தின் வாயிலாக தெரிந்த வரையில், முன்பு கொடுத்த அந்த வாக்காளருக்கான வெகுதுமை வெகுமதி இருக்கு இல்லையா, அந்த அன்பளிப்பு தொகை அதிகரிக்கும் அப்படின்னு தெரிய வருது.
ம் ம் ம்
அதுக்கு எல்லா அமைச்சர்களும் ஸ்பான்சர்ஷிப் கொடுப்பாங்களா, இல்லை இறங்கி களத்தில் வேலை செய்வாங்களா? மொத்த கேபினெட்டுமே அங்கே இருக்கும், செக்ரட்டரியேட் அங்கே இருக்கும். சிஎம் மட்டும் இருக்க மாட்டாரா இல்லையே தெரியல. ஆனால் விளையாட்டுத்துறை அமைச்சர் முதலமைச்சர் மகன் அங்கே இருப்பாருன்னு நினைக்கிறேன். ஸோ எப்படியும் வெற்றி கனியை பெற்றாகணும், இல்லைன்னா நமக்கு பேர் இமேஜ் போயிடுங்கிற ஒரு கவலையில் ரொம்ப தீவிரமாக செயல்படுவாங்க. அது என்ன தாக்கத்தை ஏற்படுத்தும்? அதையும் மீறி மக்கள் சக்தி, இந்த வெகுமதி வேண்டாம், இந்த பரிசுகள் வேண்டாம், நீங்கள் என்னை ப பட்டியல் அடைத்தாலும் என்ன செய்தாலும் நாங்கள் வந்து எங்கள் கோபத்தை காட்டுவோம் என்று காட்டினால் நிலைமைகள் மாறும். அப்படி ஒரு சூழல் வந்தால் என்னுடைய கணிப்பு பாமகவுக்கு சாதகமாக அமையும். அதுக்கான அரசியல் களங்கள்லாம் உங்களுக்கு தெரியும். ஏன்னா அந்த வன்னியர் பெல்ட்டுங்கிறது பாமகவுக்கு பாஜக ஆதரவு, ஏன்னா தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருக்கிறதுனால அதிமுகவும் மறைமுகமாக ஆதரவு தருகிறது என்று அறிகிறோம். அது சி வி சண்முகத்தினுடைய belt area. Our is a strong person. அவங்க அவரை சார்ந்தவர்கள் நிச்சயமாக ஆதரவு தெரிவிப்பார்கள். திமுகவுக்கு எதிராக ஒன்றாக சேரணும், அந்த கோபத்தை வெளிப்படுத்தணுங்கிறதுக்காக. இதெல்லாம் ப்ளஸ் பாயிண்ட்டு. இடைத்தேர்தல்களில் வந்து எப்போவுமே பார்த்திங்கன்னா பெரும்பாலும் ஆட்சியாளனுடைய பர்ஃபார்மன்ஸை எடை போடுற மாதிரி தான் இருக்கும். ஏற்கனவே ஈரோடு கிழக்கு தேர்தல் அப்படி தான் இருந்தது. அது சில காரணங்களால் எப்படி மாறிப்போச்சு.
ம்
அது இந்த முறை எப்படி இருக்கும் என்று பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். அப்படி ஒரு வேளை திமுக அரசுக்கு எதிராக மக்கள் கோபத்தோ தங்கள் கோபத்தை பதிவு செய்தார்கள் என்றால் அது அதற்கு மிகப்பெரிய எச்சரிக்கையாகத்தான் இந்த ஆட்சியாளருக்கு விட விடப்பட்ட எச்சரிக்கையாக தான் நம்ம கருதுறோம்.
இப்ப இந்த இஷ்யூ வந்திருக்கு நிறைய வந்து இது வந்து ஒரு கொந்தளிப்பை மாநிலம் முழுவதும் கொந்தளிப்பை ஏற்படுத்தக்கூடிய ஒரு விஷயமாக மாறி இருக்கிறது சட்டமன்றத்திலையும். ஆனா இப்ப வந்து பிரதான எதிர்கட்சியா இருக்கக்கூடிய அதிமுக இந்த தேர்தலை புறக்கணித்தது அவங்களுக்கு ஒரு அது வந்து ஒரு பின்னடைவா?
இல்லை, அவங்க காரணங்கள்லாம் சொல்லிட்டாங்க. நமக்கு அதில் புறக்கணிச்சிருக்க கூடாதுன்னு தான் நினைக்கிறேன். ஆனால் ஒரு வகையில் புறக்கணிக்கிறது கூட ஒரு சரியோன்னு பின்னாடி யோசிக்கும் போது தோணுச்சு. என்னென்னா, ஆட்சிக்கு எதிரான வாக்குகளுக்குள்ள பிளவுபடாது, பிரிஞ்சு போகாது. இப் முன்ன இப்போ களத்தில் நம்ம அதிமுக போட்டியிட்டால் நாலு பேர் ஆகிடும், நான்கு முனை போட்டி ஆகிடும். அதிமுக புறக்கணித்ததன் விளைவாக மூன்று முனை போட்டியாக இருக்குது. எப்படி இருந்தாலும் திமுகவை எதிர்க்க எதிர்த்து வாக்களிக்க வேண்டும் என்பற மனநிலையில் பாமகவும் இருக்கும், பாமகவுக்கு பின்னணியில் பாஜக இருக்கும், அதே மாதிரி நாம் தமிழர் கட்சி நிச்சயமாக எதிர்க்கும். ஆகையினால எதிர்ப்புகள் இப்போது ரெண்டு கட்சியாக சொல்லும், பாமக நாம் தமிழர் ஆயிருக்கு. இதை பொறுத்து இருந்து பார்க்கணும் எப்படி அப்படிங்கிறத பார்க்கணும். ஆகையினால திமுகவுக்கு எதிரான வாக்குகள் சிதறக்கூடாது என்ற எண்ணத்தில் அதிமுகவினரே புறக்கணித்தாலும் கூட பாமகவுக்கு ஆதரவாக வாக்களிக்க கூடும்.
ம்.
கணிசமான வாக்குகள் நாம் தமிழருக்கும் போகக்கூடும். நிச்சயமாக திமுகவை எதிர்த்து போடுகிற போடுகிற போடப்போகிற ஓட்டுகள் எல்லாமே முன்பை விட அதிகமாகத்தான் இருக்கும்.
ம்.
பொது தேர்தலே, சட்டப்பேரவை பொது தேர்தல், மக்களவை பொது தேர்தலிலேயே திமுகவுடைய பெற்ற வாக்கு சதவீதம் சென்ற முறை பெற்றதை விட குறைவு. சென்ற முறை நான் சொல்கிறது சென்ற மக்களவை தேர்தலில் பெற்ற மட்டும் இல்லை, சட்டப்பேரவை தேர்தல் தேர்தலிலேயே அந்தந்த செக்மெண்ட்டில் பெற்ற வாக்குகளை விட வாக்கு சதவீ சதவீதத்தை விட குறைவாக பெற்றிருக்கிறார் என்று புள்ளி விவரங்கள் சொல்லுது. நம்ம இப்போ பத்தா பத்து நாட்கள் முன்னாடி விவரித்த தளங்களில் நம்ம அது புள்ளி விவரத்தோடு சொல்கிறோம். இப்போ அது இன்னும் குறைவதற்கான சாத்தியக்கூறு இருக்குது. அப்படி நியாயமாக தேர்தல் நடைபெற்றால் வேற எந்த விதமான அசம்பாவிதமோ வேறு ஏதும் முறைகேடுகளோ அல்லது பரிசு கொடுக்கிறது, பட்டியலே அடைக்கிறது போன்ற சம்பவங்கள் இல்லாமல் fair and free and fair election நடந்தால் திமுக வெல்வது அரிது.
ம். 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 ம்.
அது நிச்சயம். அப்படிதான் மக்கள் நெல் மனநிலை அப்படிதான் இருக்கு.
ம். ம். இல்ல, இப்ப இந்த இடைத்தேர்தலில் குறிப்பா இப்ப அந்த மாதிரி நெகட்டிவான ஒரு ரிசல்ட் வந்து வருது, ஃபார் the சேக் வருது அப்படின்னு வச்சு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா அது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தல். ஸோ அதுக்கு முன்பாக திமுக வந்து வேறு விஷயங்களை மாற்றும் நம்ம எதிர்பார்க்கலாமா?
அப்படி மாற்றினா தான் நல்லது. நீங்கள் இது இப்போ இடைத்தேர்தலில் ஆளுங்கட்சிக்கு எதிரான தீர்ப்பு வழங்கியது இது முதல் முறை இல்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணில் அப்போது ஆட்சியிலிருந்து திராவிட முன்னேற்ற கழகம், அப்போ தான் அதிமுக புதுசாக தொடங்கிய கட்சி.
ம்.
அதிமுக களத்தில் இறங்குது, எம்ஜிஆர் அவர்கள் கள களத்தில் இறங்குறார். முதல் முறையாக இடைத்தேர்தலில் தான் அதிமுக சந்தித்தது. அது போட்டியிட்டு வர்றது உங்களுக்கு தெரியுமா? இது நான்கு முனை போட்டி.
ஆ, தேர்தல்.
இந்திரா காங்கிரஸ், ஸ்தாபன காங்கிரஸ், திமுக, அதிமுக. அல்ல அதிமுக முதலிடத்து வெற்றி பெற்று வாகை சூட்டினார்கள். எழுபத்தி மூணு இடைத்தேர்தல்லையும் பிறகு கோயம்புத்தூர் மற்றும் வேறு சில தொகுதிகளில் நடைபெற்ற இடைத்தேர்தலிலும் அதிமுக வெற்றி பெற்றது. எழுபத்தி ஏழில் ஆட்சி பிடித்தார்கள்.
ம்ஹும்.
எண்பத்தி ஒம்போதில் சட்டப்பேரவை தேர்தலில் வெற்றி பெற்று ஆட்சி அமைத்தது திராவிட முன்னேற்ற கழகம். கலைஞர் கருணாநிதி ஆட்சி நடைபெற்றது. கலைஞர் கருணாநிதி ஆட்சி ஆட்சி நடந்துவிட்ட காலத்தில் தான் மருங்காபுரி, மதுரை கிழக்கு, அது இடைத்தேர்தலில் கவுண்டர் மேட்டர் எலெக்ஷன் ஞாபகம் எனக்கு. சரி, ஏதோ ஒன்று இடைத்தேர்தல் மாதிரி தான் இருக்கும். அந்த மதுரா ம மருங்காபுரி மதுரை கிழக்கு இடைத்தேர்தலில் தேர்தலில் வெற்றி பெற்றது அதிமுக. தொண்ணூற்றி ஒன்றில் அவர்கள் ஆட்சிக்கு வந்தார்கள்.
ம்ஹும்.
இதெல்லாம் அந்த இடைத்தேர்தல்
அந்த அதிமுக வந்து ஜெயலலிதா புறாவா இல்ல சேவலா இல்ல ஒருங்கிணைந்த அதிமுக?
எண்பத்தி ஒம்பது சட்டப்பேரவையில் ஜெயலலிதா அணி தனியாகவும் ஜானகி அம்மையார் தனி அணி தனியாகவும் போட்டியிட்டது. புறா சின்னம் அவங்களுக்கு கிடைச்சது, சேவல் சின்னம் ஜெயலலிதா அம்மையார் கிடைச்சது. ஆனால் இதுக்கு இடையில கட்சியில் ஒன்று சேர்ந்து இரட்டை இலை சிலை சிலை இரட்டை இலை சின்னத்தை மீட்டெடுத்தார்கள். அந்த மீட்டெடுத்த ஒன்றுபட்ட அதிமுக தான் மக்களவை தேர்தலில் போட்டியிட்ட, இடைத்தேர்தலில் போட்டியிட்டது. அதாவது மருங்காபுரி மதுரை கிழக்கு தேர்தலில் போட்டியிட்டது. இரட்டை இலை சின்னத்தை பெற்று விட்டார்கள் ஒன்றிணைந்த அதிமுக. அது ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டு. அதை கூட உங்களுக்கு அந்த காம்பினேஷன் அப்போ ஜெயலலிதா அம்மையார் சொன்னாங்க. அந்த வேட்பாளர்கள் அறிவிச்சது போது நான் செய்தியாளராக இருந்தேன். மருங்காபுரிக்கு பேராசிரியர் பொன்னுசாமி, மதுரை கிழக்கு எஸ் ஆர் ராதா. இந்த ரெண்டு பேருமே யார் அப்படின்னா, மருங்காபுரியில் போட்டியிட்ட போட்டியிட்டு வெற்றி பெற்ற பொன்னுசாமி ஜெயலலிதா அணியை சேர்ந்தவர், மதுரை கிழக்கில் போட்டியிட்டு வெற்றி பெற்ற எஸ் ஆர் ராதா ஜானகி அம்மையார் அணியை சேர்ந்தவர். ஸோ ரெண்டு அணிக்கும் சரிசமமாக பிரதிநிதித்துவம் கொடுத்தாங்க அந்த அம்மா.
ம்ஹும்.
அப்போ ரெண்டு பேரும் வெற்றி பெற்றார்கள். நான் இது எதுக்கெல்லாம் சொல்கிறேன்னா, ஆட்சியாளருக்கு எதிரான கோபத்தை அப்போதே இடைத்தேர்தலில் காட்டி விடுவார்கள். அதனால தான் இடைத்தேர்தல் இடை இடைத்தேர்தல்னு நம்ம சொல்லுவோம். அப்போல்லாம் இந்த மாதிரி எந்த விதமான அதீதமான நடக்கலை. ஆனால் திருமங்கலம் ஃபார்முலான்னு உருவாக்கியதே திராவிட முன்னேற்ற கழகம் தான். அப்போலேருந்து இதுதான் இது வந்து இடைத்தேர்தலில் மொத்த மிஷினரியும் இறக்குவாங்க, இடை இது பண்ணுவாங்க.
இதுல பாமகவுடைய ரோல் என்னவா இருக்கும்? ஏன்னா அதிமுக வந்து பிரதான எதிர்கட்சி வந்து இந்த தேர்தலை போட்டி இல்லை அப்படிங்கிறதால பாமகவுக்கு ஏற்கனவே விக்கிரவாண்டியில ஒரு இருபது சதவீதம் சராசரி அவங்க வாக்கு வங்கி இருக்கு, அவங்களுடைய அந்த சமூக பலமும் இருக்கு. அப்படிங்கிற போது இந்த எலெக்ஷன்ல அவங்களுடைய வாக்குகள் கூடும் அது அப்படின்னு நம்ம வந்து நம்ம எடுத்துக்கலாமா, இல்ல வேறு விஷயங்கள் நடக்கும்னு பார்க்கலாமா?
ஒரு விஷயம் நான் சொல்லி ஆகணும். நம்ம ஒரு குறிப்பிட்ட சமுதாயம், வன்னியர் சமுதாயம் வெளிப்படையாக எல்லாருக்கும் தெரியும். வன்னியர் சமுதாயம் ஒரு தொகுதியில் பாட்டாளி மக்கள் கட்சி வேட்பாளர் போட்டியிட்டால் அந்த வன்னி வன்னியர் சமுதாயம் முழுக்க பாட்டாளி அந்த வன்னியர் சமுதாயத்தினருடைய முழு வாக்குகளுமே அல்லது பெரும்பாலான வாக்கு தொண்ணூறு சதவீதம் அல்லது எண்பது சதவீதம் அப்படியே சாலிடாக பாமக வேட்பாளருக்கு போகும். ஆனால் பாமக வேட்பாளர் இல்லாமல் பாமக ஆதரவு பெற்ற தேசிய ஜனநாயக கூட்டணியும் வச்சுக்கல, பாஜகவுக்கு போட்டியிட்டாலோ அல்லது வேறு கட்சி போட்டியிட்டாலோ இந்த அளவுக்கு போகுமான்னு தெரியாது. வன்னியருடைய ஹண்ட்ரட் பர்சன்ட் ஆதரவு கிடைக்குமா தெரியல. அது வந்து ஸ்பிளிட் ஆகும், பிரிஞ்சு போகும். அது கொஞ்சம் கணிசமான வாக்கு திமுக கூட போகும். வன்னியர்கள், நான் கம்யூனிட்டி சொ கட்சியை சொல்ல, கம்யூனிட்டி சொல்கிறேன், அவங்க இந்த பக்கம் போவாங்க, அந்த பக்கம் போவாங்க, எப்படி வேணாலும் போவாங்க. ஆனால் பாமக போட்டியிட்டால் அந்த பக்கம் கம்ப்ளீட்டாக பாமக ஆதரவு தெரிவிப்பாங்க. அதனால தான் இந்த வாட்டி பாஜக போட்டியிடாமல் பாமக விட்டு கொடுத்தது, பாமக போட்டியிட ரூட்டு குட் ஸ்ட்ராட்டஜி. இன்னொரு விஷயம் நம்ம சொல்லணும், சமுதாயத்தினர் ஓட்டு அவங்க கிடைக்கும் ஒரு ஒரு பக்கம் அதிமுக புறட்சி புறக்கணிச்சு கூட அவங்க ஒரு ஸ்ட்ராட்டஜியும் நினைக்கிறேன். எப்படின்னா, சி வி சண்முகம் அந்த ஏரியாவோட ஸ்ட்ராங் லீடர், அவரோட பெல்ட் அது, அவர் அந்த சமுதாயத்தை சேர்ந்தவர், அவருக்கான ஆதரவாளர்கள் கட்சி ஆதரவாளர்கள் இருப்பாங்க, சமுதாய ஆதரவாளர்கள் இருப்பாங்க.
ம்
இவங்கெல்லாம் அவர் சொல்கிற பேச்சு கேட்பாங்க. அவங்க சொல்கிற மறைமுகமாக தான், நேரடியாக ஆதரவு சொல்ல முடியாது, அரசியல் அது ஒரு கஷ்டம். ஆனால் மறைமுகமாக அவர்களுடைய ஆதரவு பாமகவுக்கு கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் நிறைய. ஏற்கனவே திமுக மேலே அதிருப்தி, நாம் தமிழரால் இப்போது ஒன்றும் பண்ண முடியாது, அது ஒரு சாலிடாக வேற ஒரு ஆங்கிள் இருக்குது. இப்போது அண்ணா திமுக அரசுக்கு எதிராக பாடங்க கற்பிக்கணும் அப்படின்னா இதுதான் வழி, இதை செய்வாங்க அப்படின்னு தான் நினைக்கிறேன்.
இல்ல, ஆனா அப்ப அது வந்து ஆளுங்கட்சிக்கான வாக்குகளா மாறது கூட சாத்தியக்கூறுகள் இருக்குல்ல. நம்ம வந்து ஆர்கே நகர்ல பார்த்தோம், இல்ல ஈரோடு கிழக்குல பார்த்தோம், ஏன் கோயம்புத்தூர்லயே பார்த்தோம்.
இப்போ இல்லை
கோயம்புத்தூர்ல கணிசமான அதிமுகவுடைய பூத்துகள், அதிமுகவுடைய வாக்குகள் திமுகவுக்கு தான் மாறி இருந்தது. அப்படி இருக்கும்போது இந்த பாமகவுக்கு மாறும் அப்படிங்கிற ப்ராபபிலிட்டிக்கு முன்னாடி திமுகவுக்கு மாறுவதற்கான வாய்ப்புகளும் இருக்கதானே செய்யுது.
இல்லை நீங்கள் கோயம்புத்தூர் எந்த ஆண்டு சென்று எந்த தேர்தல்?
இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நட நாடாளுமன்ற தேர்தல்,
மக்களவை தேர்தல் வேறு, மக்களவை தேர்தல் நிலைமை வேறு, அது டோட்டல் சினாரியோ லிட்டில் டிஃப்ரெண்ட்டு.
மக்களவை தேர்தல், ம்
ஆனால் அதுலேயே கூட பார்த்தீங்கன்னா ரெண்டாவது இடம் மக்களவை தேர்தல் கோயம்புத்தூர் யார் வந்திருக்காங்க?
அண்ணாமலை.
சாலிடாக அண்ணாமலை தானே வந்திருக்காரு. அதனால் அப்படி ஒரேடியே நம்ம இக்னோர் பண்ண முடியாது. ஆனால் நீங்கள் ஆர்கே நகர் தொகுதி இடைத்தேர்தலில் என்னாச்சு? இருபது ரூபா டோக்கன், இருபது ரூபா எனப்படும் டோக்கன், அது செஞ்ச வேலை. அங்கே திமுக டெபாசிட்டே இழந்தது.
ம் ம்
பெரிதும் எதிர்பார்க்கப்பட்ட ஆளுங்கட்சியான அதிமுக வாய்ப்பு வாய்ப்பு இழந்தது. அது எதிர்பார்க்கலை, ஒன்றுமே இல்லாத அப்போது நான் சொல்கிறேன், அமமுகவை சேர்ந்த டிடிவி தினகரன் வெற்றி பெற்றார். ஓகே, வெற்றி பெற்றார். அது தொடர்ச்சி அவரால் வெற்றி பெற முடிஞ்சுதா? அதுக்கு அடுத்து நடைபெற்ற மக்களவை தேர்தல், அதுக்கு அடுத்து நடைபெற்ற பல்வேறு இடைத்தேர்தல், அதுக்கு அடுத்து நடைபெற்ற சட்டப்பேரவை பொதுத் தேர்தல், அதுக்கப்புறம் இப்போ நடந்து முடிஞ்ச மக்களவை தேர்தல், இதுலையுமே அமமுகவினால் பெரிய பர்ஃபார்மன்ஸ் காட்ட முடியலையே, அவங்களுக்கு மக்கள் செல்வாக்கு இல்லை.
ம்
அப்போ அற ஆர்கே நகர் தொகுதி வெற்றி என்பது ஒரு போலியான வெற்றின்னு தான் நம்ம புரிஞ்சுக்கணும். ஒன்று. இதே ஃபா இதை தான் நாம் இதுக்கும் அப்ளை பண்ணி ஆகணும். ஈரோடு கிழக்கு தேர்தல் அங்கே வெற்றி பெற்றது என்ன அபரிமிதமான வெற்றி. இவ்வளோ டிஃபரன்ஸ் யார் எதிர்பார்த்தாங்க? அறுபதாயிரம் வாக்கு வித்தியாசம் கிடைக்கும் எதிர்பார்த்திருப்பாங்களா? நிச்சயமாக அதிமுக தோல்வி அடைஞ்சாலும் கூட இவ்வளோ டிஃபரன்ஸ் வருவதற்கான சாத்தியக்கூறே இல்லை. அது எப்படி வந்தது? இதெல்லாம் ப பல்வேறு கேள்விக்கு கேள்விக்குறிகளை எழுப்புகிறது. அதில் ஈரோடு கிழக்கு தேர்தலும் ஆர்கே நகர் இடைத்தேர்தலும் ஒப்பீட்டுக்கு பொருந்தாது. கோயம்புத்தூர் மக்களவை தேர்தல் என்பது அந்த வெள்ளத்தில் மாறிப்போன சூழல். நாற்பது தொகுதியிலுமே திமுக திமுக கூட்டணி ஜெயிச்சிச்சு, அதனுடைய இதை தான். ஆனால் தனித்த தே இடைத்தேர்தலில் என்னன்னு பார்க்கும்போது கடந்த காலங்களில் இப்படியெல்லாம் இடைத்தேர்தலில் முழு கவனம் செலுத்தி entire cabinet, entire government machinery இறக்கிற சந்தர்ப்பங்கள்லாம் சம்பவங்கள்லாம் நடந்ததில்லை.
இதுல இன்னொரு விஷயம், நாம் தமிழர் அதாவது அது தேர்தல் தேர்தல் ஆணையத்தின் அங்கீகாரம் பெற்று முதன்முறையாக வந்து ஒரு அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக தேர்தலை அங்கீகரிக்கப்பட்ட மாநில கட்சியாக தேர்தலை சந்திக்குது.
அங்கீகரிக்கப்பட்ட மாநில கட்சியாக
ஸோ இந்த எலெக்ஷன் அவங்களுக்கு எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கும்?
இல்லை, நிச்சயமாக கணிசமாக அவங்களுக்கு வாக்கு சதவீதம் அதிகரிக்கும். மெல்ல மெல்ல அவங்க இம்ப்ரூவ் பண்ணிகிட்டே வர்றாங்க. இந்த இடைத்தேர்தலில் நாம் தமிழருக்கு கணிசமான வாக்கு சதவீதம் அதிகரிக்கும். ஆனால் வெற்றி பெற்றால் அவங்களால என்ன பண்ண முடியும்ன்றது இல்லை. அவங்களுடைய ஒரு பத்து தொகுதிகளில் இடைத்தேர்தல் நடந்து அல்லது பொது தேர்தல் நடந்து அதில் பத்து தொகுதிக்கு வெற்றி பெற்றாங்களா அது வேறு விஷயம். That will have a very good impact. இந்த மாதிரி எந்த எப்படி ஏற்படும் தெரியல. அப்படியே ஒரு வேளை வெற்றி பெற்றால், இப்போ ஆர்கே நகர் தொகுதி இடைத்தேர்தலில் தினகரன் மட்டும் வெற்றி பெற்றார். அப்போ எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராக இருந்த காலத்தில் அவரால் என்ன பர்ஃபார்ம் பண்ண முடிஞ்சது? நாம் தமிழர் அப்படி எடை போட முடியாது. நாம் தமிழர் ஒருவேளை சீமான் போட்டியிட்டு சட்டப்பேரவைக்கு வந்தால் வைப்ரண்ட்டாக வேலை செய்வார். ஆனால் இவங்க ஒரு வேட்பாளர் அபிநயான பெண்மணி, இந்த அவங்களோட திறமை பற்றி நமக்கு தெரியாது, நம்ம சொல்லக்கூடாது. அவங்க வெற்றி பெறுவதற்கான சாத்தியக்கூறுகள் தெரியாது. எப்பவுமே தி திமுக மீதான அதிருப்தி பெரிய கட்சிகளுக்கு தான் முதல்ல போகும்.
ம்
திமுக மேலே கோபம்னா ஒன்று அண்ணா திமுக இல்லை பாமக இல்லை பாஜக அந்த மாதிரி கட்சிகள் தான் போகும். நாம் தமிழர் மேலே உடனடியாக போகிறோம்னா ஏதாவது ஒரு தொகுதியில் ஒரு ரெண்டு மூணு சீட்டை அது வாங்கியிருப்பாங்களே, இல்லையே. இத்தனை கா ஆண்டு காலமாக அவர்கள் தனித்து போட்டியிட்டாங்க. ஆனால் ஒரே ஒரு விஷயம் பாராட்டணும்னா, தனித்து அவங்க தங்களுடைய நிலைப்பாட்டை மாற்றிக்கல. ஒவ்வொரு தேர்தலும் போதும் தங்களுடைய வாக்கு சதவீதத்தை மெல்ல மெல்ல அதிகரித்து கொண்டிருக்கிறார்கள். எந்த விதமான காசு குவார்ட்டரு பிரியாணி கொடுக்காமலே தான் செய்கிறாங்க. அவங்க பெரிய ரிசோர்ஸ் இல்லை, இண்டஸ்ட்ரியல் மத்திய அரசையும் திட்டுறாங்க, மாநில அரசையும் திட்டுறாங்க, ரெண்டு கழகங்களையும் திட்டுறாங்க, ரெண்டு தேசிய கட்சிகளையும் திட்டுறாங்க, விமர்சனம் பண்ணி தான் வளர்றாங்க. ஆனால் இன்று வரையில் அவங்க ரெண்டு மூன்று விஷயங்களில் நான் பாராட்டணும். கன்சிஸ்டண்ட்டாக அவங்க தனித்து தான் போட்டிடுறாங்க, கூட்டணியை வச்சுக்கல. ரெண்டாவது, தேர்தல் சமயத்தில் பணம் கொடுக்கறது அல்லது குவார்டர் கொடுக்குது, பிரியாணி கொடுக்குது, அந்த மாதிரி செய்யறதில்லை அவங்க. மூன்றாவது, பெண்களுக்கு ஃபிஃப்டி பர்சன்ட் இடம் கொடுக்குறாங்க. இந்த தேர்தலில் கூட, இடைத்தேர்தலில் கூட பெண்ணுக்கு தான் வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் பாராட்டத்தக்க அம்சம். கணிசமான வாக்கு சதவீதம் பெறுவார். மக்களவைத் தேர்தலிலே நாம் தமிழர் பெற்ற வாக்கு சதவீதத்தை விடவும் கூடுதலாக, அதாவது மொத்த சராசரி வாக்கு இருக்கு இல்லையா, அந்த பர்சன்டேஜோட கூடுதலாக பெறுவதற்கான வாய்ப்பு வாய்ப்பு இருக்குன்னு நான் நம்புகிறேன்.
நேர்காணல இறுதியான கேள்வி, நடிகர் விஜய் அவர்களுடைய தமிழக வெற்றி கழகம் அதுவும் இந்த எலெக்ஷன்ல வந்து போட்டிட்டு இருக்கலாமோ? ஏன்னா ஒரு ஒரு புது கட்சிக்கும் ஒரு பை எலெக்ஷன் வந்து ஒரு திருப்புனையா நிறைய இடத்துல இருந்திருக்கு அப்படிங்கிறத பாக்குறோம். அவர்கள் போட்டிட்டு இருக்கலாமோ இந்த தேர்தலில்?
நீங்கள் சொல்கிற ஒவ்வொரு புது கட்சிக்கும் பை எலெக்ஷனில் ஒரு வாய்ப்புன்னு சொல்கிறீங்க இல்லையா, எந்த புது கட்சிக்கு வந்திருக்கு? அதிமுக தவிர, அதிமுக தவிர அமமுக வந்து
அதிமுக திண்டுக்கல் பை எலெக்ஷன், ம் அதுவும் கிட்டத்தட்ட ஒரு பை எலெக்ஷன் தானே.
ஆர்கே நகரில் ஒன்றும் அவங்களால பெருசாக ஒன்றும் இம்பேக்ட் ஏற்படுத்தலையே.
ஆர்கே நகர் இல்ல, தினகரன் ஜெயிச்சாரே, தினகரன் ஜெயிச்சார்ல.
அதிமுக ஏற்படுத்து தினகரன் ஜெயிச்சார்.
ம் ம்
பிறகு அதிமுக திண்டுக்கல்ல மட்டும் ஜெயிக்கலை, அடுத்தடுத்து வந்த இடைத்தேர்தலில், அதுக்கு அடுத்தடுத்த பொது தேர்தலில் அந்த மாதிரி இருக்கு.
ம்
நீங்கள் இவங்க இடைத்தேர்தலில் தமிழக வெற்றி கழகம் போட்டியிடவில்லை என்றால் அது அவங்களுடைய நிலைப்பாடு. அவங்க ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தான் வைக்கிறாங்க. ஆனால் ஒரு விஷயத்தில் நான் பாராட்டுறேன், மக்களவைத் தேர்தலில் அவங்க எந்த கருத்தும் சொல்ல ஒதுங்கிட்டாங்க கம்ப்ளீட்டாக. ஆனால் யாருக்கு ஆதரவு தெரிவிப்பேன், விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் கூட யாருக்கும் ஆதரவு தெரிவிப்பேன்னு சொல்லலை, யாருக்கும் ஆதரவு இல்லைன்னு
இல்லைன்னே சொல்லிட்டாங்க. யாருக்கும் ஆதரவு இல்லைன்னு சொல்லிட்டாங்க.
இல்லைன்னு சொல்லிட்டாங்க. நிலைப்பாடு தெளிவாக இருக்கு. ஒரு விஷயத்தை பாராட்டணும், சமுதாயத்தில் ஒரு பிரச்சனை ஏற்பட்டது, கள்ளக்குறிச்சி சம்பவம். முதல்ல ரியாக்ட் பண்ண நடிகர் அவர் தான்,
அவர் தலைவர், இப்போ கட்சியோட தலைவர்.
கட்சியினோட தலைவர் இருந்தாலும் மற்ற நடிகர்களோ மற்ற சமூக ஆர்வலர்களோ சமூக போராளிகளோ
இல்ல, சூர்யாலாம் ரியாக்ட் பண்ணாரு.
எப்போ லேட்டு, முதல் நாள் மூணு நாள் ஆச்சே. விஜய் மூணு மூணு நாளுக்கு முன்னாடி போயிட்டார், இடத்துக்கு ஸ்பாட்டுக்கு போயிட்டார். அதில் ஒரு சில சீன்லாம் சொல்லுவாங்க, நமக்கு அதுவும் தெரியல, என்ன தான் நடிகர், கலைஞர், அரசியல்வாதி எதுவாக இருந்தாலுமே போனார் இல்லையா ஸ்பாட்டுக்கு. சசிகலா போகிறாங்களே, ஓபிஎஸ் இபிஎஸ் போனார்ல, இதெல்லாம் பாராட்ட வேண்டிய விஷயம். ஆனால் மற்றவங்க யாரும் செய்யலை. அதெல்லாம் நான் பார்க்கும்போது விஜய் அதை வந்து அந்த அரசியலுக்கு அந்த சமூக பொறுப்போட திசையை நோக்கி நகர்கிறார்.
ம்
அந்த அளவுக்கு தான் சொல்ல முடியும். ஓகே, நான் பாராட்டி சொல்ல முடியாது. நல்ல அறிகுறி தெரிகிறது, பொறுத்து இருந்துட்டு பார்ப்போம்.
ம்
காலம்தான் இதற்கெல்லாம் விடை சொல்லும்.
ம் நன்றி சார். பல்வேறு கேள்வி. Thank you sir, thank you so much.
Aadhan தமிழுக்கு நெஞ்சார்ந்த நன்றி.